நாமக்கல்லில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பெரிய கட்சி நம்மிடத்திலே வந்துவிட்டது, அங்கே கொடி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாருங்கள் பிள்ளையார் சுழி போட்டு விட்டது என்று சொன்னார்கள். இப்போது பிள்ளையார் சுழி அல்ல, வேறு சுழி போடப்பட்டிருக்கிறது. அந்த இயக்கத்தை குறிப்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் சொல்வதற்கு கனவு கண்டார்கள். எல்லோருடைய முதுகிலே ஏறி சவாரி செய்யலாம் என்று சில பேர் கனவு கண்டார்கள். ஆனால் மக்களாக இருக்கிற உங்கள் சக்தி Vijay அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆக்குவதாக லட்சிய பயணம் என்ற முறையில் உங்கள் பணிகளை ஆற்றி வருகிறீர்கள். ஆகவே உங்கள் சக்திக்கு மேலே யாரும் தடை போட்டு நிறுத்த முடியாது. சொல்வார்கள், காற்றை சுவர் எழுப்பி தடுத்து விட முடியாது, கடலை அணை போட்டு தடுத்து விட முடியாது, இமயத்தை எறும்புகளால் தேய்த்து விட முடியாது. அதை போல உங்கள் சக்தி என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்குற சக்தியாக இந்த எம்ஜிஆர் நகரம் அமைய போகிறது என்பதை மட்டும் நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய உழைப்பு என்பது உங்களுடைய உடலே ஓடுகிற ரத்தம் ஒன்றும், ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்துகிற ரத்தமும் தியாகத்தின் வடிவிலே இருக்கிறது. இந்த ஆலயத்திலே தான் இங்கே நான் பேசுகிறேன். யார் வந்தாலும் இந்த ஆலயத்திற்குள்ளே தான் இருந்துவிட்டு செல்ல வேண்டுமே தவிர மற்றொரு இல்லத்திற்கு சென்று பேச இயலாது. கட்டுப்பாடு என்பது இங்கே தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை வரலாறுகளை நான் பார்க்கின்ற போது தூய்மைகளாக, அதே நேரத்தில் நேர்மையாக, அதே நேரத்தில் உழைக்கக்கூடியவர்களாக லட்சிய பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். இந்த லட்சிய பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தில் அமைய போகிறது என்ற வரலாற்றை நான் படைப்பேன். இதற்காக நாம் அத்தனை பேரும் உழைப்போம். என்னை தேடி நீங்கள் வந்தீர்கள். அப்போது அங்கே கொடுக்கப்பட்டிருக்க இடம் சரியாக இல்லை, பெரிய இடத்தை தார வேண்டும் என்று எனக்கு செய்திகள் வந்தவுடனேயே அங்கே சென்றேன். அதன் மூலமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. எங்கள் இல்லத்திற்கு வந்தீர்கள், அலுவலகத்திற்கு வந்தீர்கள். அதற்கு கோடான கோடி நன்றி வணக்கங்கள் உங்கள் பாதங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் அப்போதே இங்கே இருக்கிற எல்லோரிடத்திலும் நான் சொன்னேன், நீங்கள் வராதீர்கள், உங்களை நாடி நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு Vijay உங்கள் இடத்திலே தான் வருகிற பதினாறாம் தேதி என்று கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நான் படைக்கப் போகிறேன். ஏன்னு சொன்னால் உங்கள் வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நீங்கள்.